எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீவானந்தம் ஜனனி ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சார் நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ கிளம்புனா தானே காலையில் போய் மண்டபத்தில் போய் சேர முடியுங்கிறாங்க ஜனனி. நீங்கள் சொல்கிறது சரிதான் ஜனனி, ஆனால் நம்ம இப்போ கிளம்புனா மட்டும்தான் காலையில் அந்த டைமுக்கு போக முடியும். ஆனால் நம்ம கிளம்பி போக வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த ரபடி கும்பல், இந்த கும்பல் நம்மளை சும்மா விட மாட்டாங்களே ஜனனி. சார் அவங்கள பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம், நம்ம ஏதாவது ஒரு வழியில் இங்கேருந்து கிளம்பி ஆகணும். எனக்கு இருக்கிறது பயம் கிடையாது, பதட்டம் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. நான் ரெடியாக இருக்கேங்கிறாங்க பார்கவி. இதை கேட்டு ஜனனி இன்னும் தைரியமாகறாங்க. சரி பார்கவியை இவ்வளோ தைரியமாக சொல்லும்போது நாம ஏன் சார் பயந்துட்டு இருக்கணும், அவனுங்களை தாண்டி நம்ம போக முடியும் சார், அவங்க வரட்டும் ஒரு கை பார்த்துக்கலாங்கிறாங்க. பார்கவியும் ஆமாம் சார் அவங்க வரட்டும், நானும் எதிர்த்து நின்று பார்க்க போறேங்கிறாங்க பார்கவி. வெரி குட், இப்படித்தான் எதிர்த்து நின்று எதிர்நீச்சல் போடணும்னு சொல்கிறாங்க ஜீவானந்தம். சரி ஜனனி பார்கவி இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறமா நம்ம துணிச்சலாக கிளம்பிடலான்னு ஜீவானந்தம் சொன்னதுக்கப்புறம் ஜனனியும் பார்கவியும் சரின்னு பொறுமையாக காத்திருக்கிறாங்க. மண்டபத்தில் ஆதி குணசேகரன் யோசனையில் இருக்காங்க. அங்கே கரிகாலன் தான் கூடவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஞானம், கதிர், முல்லை இவங்க எல்லாரும் மாடியிலேருந்து கீழே வர்றாங்க. வந்து பார்க்கும்போது என்னது ஒருத்தரையும் காணா, எல்லாம் சாப்பிடக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் வந்து கேட்குறாங்க. என்னென்ன இது மண்டபத்தில் ஒருத்தரையும் காணா, நீங்கள் மட்டும் தனியாக புக்குன்னு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க கதிர். டே கதிர், இந்த போட்டாக்காரன் வீடியோக்காரன் நம்ம வீட்டு பொம்பளைங்க எல்லாத்தையும் கூட வச்சுக்கிறதே எனக்கு அடிமடியில் நெருப்பு கட்டின மாதிரி இருக்குடா, யாரையும் நம்புற மாதிரி தெரியல, அதுலேயும் ஒருத்தனையுமே நம்பக்கூடாதுடா, நம்புற மாதிரியும் இல்லை. நம்ம வீட்டு பொம்பளைகளும் என்னென்னமோ சாகசம் பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. இவ்வளவு நேரமா இந்த சக்தி பொண்டாட்டி ஜனனி இருக்கா பாரு, அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, எங்க இருக்கானே இது வரைக்கும் தெரியலையப்பா. இவங்க எல்லாத்தையும் பார்த்து பயந்து கருக்கு உருக்குன்னு பயந்துட்டு இருக்கிறத விட எல்லாத்தையும் வெளியில போன்னு சொல்லிக்கிட்டேன். சரி வெடிய காலையில பார்க்கலாம், எல்லாரும் அமைதியாக நல்லபடியாக வந்தால் முகூர்த்த நேரத்தில் நம்ம மண்டபத்துக்குள்ளே விடலாம். அப்படி ஒரு வேளை எல்லாத்தையும் வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் வெளியிலேயே வச்சு நம்ம மடக்கி பிடிச்சு கல்யாணத்தை முடிச்சதுக்கப்புறமா மண்டபத்துக்குள்ளே விட்டுக்கலாம். என்னென்ன இது, தர்ஷனோட கல்யாணத்தை ஊரை கூப்பிட்டு சிறப்பாக பண்ணலான்னு ஆசைப்பட்டீங்க, ஆனால் எல்லா சீரும் பண்ணி சிறப்பாக நடத்தலான்னு தானே நீங்களும் நினச்சிங்க. இப்போ என்ன பொசுக்குன்னு விடிய காலம் 4 மணிக்கு கல்யாணத்தை வச்சிடலான்னு சொல்லிட்டீங்களேன்னு. இப்போ யாரும் இல்லாத எப்படி என்ன இந்த கல்யாணத்தை பண்ணுறது, சீரெல்லாம் எப்படி நல்ல முறையாக செஞ்சு பார்க்கறதுங்கிறாங்க ஞானம். ஆமாப்பா ஞானம், என் மவன் கல்யாணத்தில் எந்த சடங்கும் விட்டு போயிடக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான்ப்பா நான் எல்லாம் முன்னேற்பாடு பண்ணி எல்லாம் சரியாக இருக்கும்னு நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். நாம் ஆசைப்பட்ட மாதிரி எங்கே நடக்குது, எல்லாம் என்னமோ முன்னேற்பாடு பண்ணி வச்சும் பிரயோஜனம் இல்லையோன்னு என் மனசுக்கு அப்படியே எங்கேயோ இடிக்குதுப்பா. கல்யாணம் முடியணும், தாலி கட்டுற வரைக்கும் எல்லாரும் சூதானமாக கவனமாக இருக்கணும்ப்பா. நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. காலையில் முகூர்த்த நேரம் நம்ம குறித்த நேரத்துக்கு முந்தையே 4 மணிக்கெல்லாம் முகூர்த்தத்தை வச்சிடலான்னு சொல்லிடுறாங்க குணசேகரன். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னென்ன இது, 8 மணிக்கு மேலே முகூர்த்தத்தை வச்சுக்கலான்னு சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு 4 மணிக்கே முகூர்த்தமானு கேட்குறாங்க. ஆமாண்டா கதிரு, போய் நேரமே காலமே ஐயரை கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை முடிக்கிற வழியை பார்க்கலாங்கிறாங்க குணசேகர். இதை கேட்டதும் குணசேகர் முதற்கொண்டு ஞானம் கதிர் எல்லாருமே தூங்காமல் ஒரு ஒருன்னு கொண்டிருக்காங்க. இங்கே பார்த்தா விசாலாட்சியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சக்தி, ரேணுகா, நந்தினி இவங்க 3 பேருமே இவங்க பேசுறத கேட்குறாங்க. முகூர்த்த நேரத்தை மாற்றி வச்சதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அட பாவிகளா, இவ்வளவு சீக்கிரமாக வச்சுட்டாங்களே, இப்போ 3 மணி நேரத்துக்கு முன்னாடி முகூர்த்தத்தை வச்சுட்டாங்க, இப்போ எப்படி இந்த விஷயத்தை தகவல் சொல்லியே ஆகணுமே ஜனனி கிட்ட, நம்ம என்ன செய்யலாங்கிறாங்க சக்தி. சக்தி நீ லேட் பண்ணாதப்பா, இப்போ உடனே போய் ஜனனி கிட்ட சொல்லு, ஜனனி இப்போ கிளம்பி வந்தாங்கன்னா தான் விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்து சேர முடியுங்கிறாங்க ரேணுகா. இதை கேட்ட சக்தி அந்த பக்கம் தனியாக போய் ஜனனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஜனனி, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரமாக இப்போவே கிளம்பி வாங்கன்னு கூப்பிடுறாங்க சக்தி. ஜனனி சொல்கிறாங்க, ஐயோ இப்போ வெளியே வரவே முடியாது, சுற்றி வர ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்க, இவங்களையும் ஏமாத்திட்டு வர்றதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுங்கிறாங்க ஜனனி. என்ன ஜனனி பண்ணுறது, இப்போ முகூர்த்த நேரத்தை இப்படி மாற்றி வைப்பாங்கன்னு நினச்சி பார்க்கல, ஆனால் மண்டபத்துக்குள்ளே வெளியில இருந்து ஆளுங்க யாருமே இல்லை, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க, இப்போ இருக்கிறதே அண்ணனுங்க 3 பேர் மட்டும்தான், அறிவுக்கரசி அன்புக்கரசி இவங்க எல்லாரும் தான் இருக்காங்க, இதில் நாங்கள் 3 பேரும் இருக்கோம் அப்படிங்கிறாங்க சக்தி. இதை கேட்ட ஜனனி, சரி நான் சொல்கிற மாதிரி கேளு சக்தி, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புறப்பட்டுருவோம், நாங்கள் அந்த டைமுக்கு வர முடியல அப்படின்னா நீ உடனே மண்டபத்தை விட்டு தர்சனை யாருக்கும் தெரியாமல் வெளியில் கூட்டிகிட்டு வந்துருன்னு சொல்கிறாங்க ஜனனி. சரி ஜனனி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சக்தி இந்த விஷயத்த ரேணுகா கிட்ட சொல்கிறாங்க. ரேணுகா அந்த பக்கமாக நந்தினி கிட்ட போய் சொல்கிறாங்க. நந்தினி, தர்சனை மட்டும் மண்டபத்திலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வர சொல்லி ஜனனி ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க ரேணுகா. இதை கேட்டதும் நந்தினி பதறாங்க. அச்சோ அக்கா, எப்படிக்கா தர்சனை வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, தர்சனை சுற்றி அதோ அந்த அறிவுக்கரசி கும்பலே சுற்றி சுற்றி உட்காந்துருக்காளுகளே, தர்சனை சுற்றி காந்தமாக ஒட்டிக்கிட்டு கிடக்குறாளுங்க, இவளுகளை எப்படி அக்கா பிரித்து விட்டு தர்சனை வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுன்னு கேட்குறாங்க நந்தினி. கேமராமேனை வெளியில் அனுப்புனதுமே கேமராமேன் ஒரு சூழ்ச்சியோடு தான் போயிருக்காரு. என்ன அறிவுக்கரசி அக்கா, அதான் குணசேகரே வீடியோவை வெளியில் விட சொல்லிட்டாரே, விட்டுட்டுமா அப்படின்னு கேட்கவும் அறிவுக்கரசி பதட்டப்படுறாங்க. ஐயோ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, நடக்காதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வெளியே விட்டா இதுக்கு காரணம் நான் தானே, இந்த குணசேகர் முதற்கொண்டு கதிர் ஞானம் எல்லாரும் என்னை வெட்டி துண்டாக்கிடுவானுங்களே, எப்படி நம்ம இங்கேருந்து சமாளிக்கிறது, கல்யாணம் முடிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, மாட்டிக்கிட்டாலும் குணசேகரன் தானே மாட்டிக்க போகிறான் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறலாம். ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த வேலையை காட்டிட்டா அடுத்தது என்ன உயிரோட விட்டுற மாட்டானுங்க, இந்த கல்யாணமும் நடக்காது, அந்த பார்கவியை கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவானே இந்த குணசேகரன், இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அறிவுக்கரசி. திரும்ப திரும்ப அந்த ஹேக்கர் தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அறிவுக்கரசி என்ன பண்ணுறதுனே தெரியாம, சரி உனக்கு நான் அப்போ வரைக்கும் பாதி பணம் தரேன், கல்யாணம் முடிஞ்சதும் பாதி கொடுக்கட்டுமான்னு கேட்குறாங்க. அவரும் சரிக்கா சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
அறிவுக்கரசி வேற வழி இல்லாமல் அந்த ஹேக்கருக்கு பயந்துக்கிட்டு பணத்தை எப்படியோ 50 லட்சம் ரூபாயை புரட்டிடுறாங்க. புரட்டி ஜாமத்தோட சாமமாக அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சக்திக்கு சந்தேகம் வருது.
கரிகாலன் ஓடி வந்து, ஐயோ அறிவுக்கரசி அக்கா என்னக்கா இது, சாமத்தில் எங்கக்கா கிளம்பிட்ட, அது பையங்கையுமா இருக்க, பையக்குள்ள என்ன ஆயுதங்க இது வச்சிருக்கியா, யாரையாவது அடிச்சு தூக்க போறியா, என்ன காச்சு நைட்டோட நைட்டா கிளம்பிக்கிட்டு இருக்க, அதுவும் இத்தனை பேர் சாதி சொன்னா நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ விட்டுட்டு போலாமா, எங்க போற சொல்லு நானும் கூட வரேங்கிறாங்க. டே அறிவு கட்ட முட்டாள், பேசாம போய் உள்ள தர்சன் பக்கத்துல இரு, நான் இப்போ ஒரு முக்கியமான வேலையை பார்த்துட்டு வரேங்கிறாங்க. எக்கோ உனக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கும்னு எனக்கு தெரியாதா, அன்புக்கரசி கல்யாணம் தான் உனக்கு முக்கியமான வேலை, அதை விட முக்கியமான வேலைன்னா இது என்னமோ எனக்கு சந்தேகமா இருக்காங்கிறாங்க. டே முட்டா பையில, என்னை போகும்போது தடுக்காத, பேசாம அமைதியா இருன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி போறாங்க. ரேணுகா இதை பார்த்துட்டு உடனே சக்தி கிட்ட போய் சொல்றாங்க. சக்திக்கு சந்தேகமா இருக்கு, அறிவுக்கரசி இப்படி போற ஆள் கிடையாதே, சரி அவன் எங்க போறான்னு நான் ஃபாலோ பண்ணிட்டு வரட்டுமாங்கிறாங்க. ஆமா சக்தியை பின்னாடியே போய் பாருங்கிறாங்க. குணசேகர் அறிவுக்கரசியை வெளியில விட மாட்டேங்கிறாரு. என்ன அறிவுக்கரசி எங்க கிளம்பிட்டேங்கிறாங்க.
இல்லை மாமா, அது வந்து எது வந்து என்ன வந்து என்ன, கல்யாணம் முடியறதுக்கும் இன்னும் 4-5 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நீ எங்கே போகிற, எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே உட்காருங்கிறாங்க. காட்டு பயலுக நம்மளோட அவஸ்தை புரியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்களே, பாதி பணத்தை கொடுத்துட்டா கூட எப்படியோ அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இவனையும் அந்த ஹேக்கரையும் ஒரு கை பார்த்துக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அறிவுக்கரசி. குணசேகருக்கு அறிவுக்கரசி மேலே சந்தேகம் வருது. அப்போ கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் நான் ஒரு கை பார்த்துறேன், ஏன்னு மட்டும் சொல்லுங்க, உங்களை ஏற்று பேசின இவ தலையை சீவிடுறேங்கிறாங்க. டேய் கொஞ்சம் பொறுமையாயிரு, நீ அவசரப்படுறாத, ஆத்திரப்பட்டு காரியத்தை கெடுத்துப்படாதப்பா, கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொல்லி குணசேகரன் கதிரை அடக்கி வைக்கிறாங்க. அறிவுக்கரசி அப்படியே முறைச்சிட்டு போகிறாங்க. இதை பார்த்த கதிருக்கு சந்தேகமாக இருக்குது, இல்லையே இவ செய்யறது சரியில்லை, இவ ஏதோ நம்ம அண்ணனுக்கு எதிராக சதி பண்ணுறா, இவளை சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு கதிர் ஒரு பக்கம் அறிவுக்கரசியை ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.